அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, துஆ என்பது நமக்கான ஒரு ஆயுதம். நம்முடைய காரியங்களை சிரமமான ஒன்றை இலகுவாக்குவதற்கும் நமக்கு தேவையானவை கிடைப்பதற்கும் நாம் அல்லாஹ்விடத்திலே அல்லாஹ்வின் மூலமாக பெறப்படக்கூடிய ஒரு வழிதான் துஆ. எனவே நாம் துஆக்களை அதிகமாக்கி கொள்ள வேண்டும். பேணுதலோடு மன ஓர்மையோடு அல்லாஹ்விடத்திலே ஒரு விஷயத்தை கேட்கும் பொழுது நிச்சயமாக அல்லாஹ் அதை கொடுப்பான். இமாம் கசாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தங்களுடைய கிதாபான யஹ்யா உலூமுத்தீனிலே ஒரு விஷயத்தை பதிவு செய்கிறார்கள். ஒவ்வொரு வாரமும் ஜும்மாவுடைய தொழுகைக்கு பிறகு ஒரு துஆ, அந்த துஆவை ஓதுவது முஸ்தஹப், விரும்பத்தக்க ஒரு காரியம். அதை நாம் பேணுதலாக ஓதும் பொழுது இரண்டு விதமான பலன்கள் கிடைக்கும். அந்த துஆ வந்து பேணுதலாக ஓதக்கூடியவர்களாக இருக்கும். குறிப்பாக அந்த துஆவை ஓதுவதற்கு முன்னரும் ஓதிய பின்னரும் நபியின் மீது சலவாத்து சொல்லிக்கொள்ள வேண்டும். பொதுவாக எந்த துஆவை செய்தாலும் சரி, முதலாவது அல்லாஹ்வை புகழ வேண்டும், இரண்டாவது நபியின் மீது சலவாத்து சொல்ல வேண்டும். இடையிலே நாம் நம்முடைய தேவைகளை, உலகத்தில் உலக தேவைகள், மறுமையினுடைய விஷயங்கள், எல்லா மூமினான ஆண்கள் பெண்களுக்காக மன்னிப்புகள் கேட்பது, நோய்க்கான நிவாரணத்தை அல்லாஹ் இடத்துல கேட்பது, இது போன்ற விஷயங்களை கேட்ட பிறகு மீண்டும் சலவாத்தை ஓதி அல்லாஹ்வை புகழ்ந்து துஆவை முடிக்க வேண்டும். இந்த துஆ இருக்குதே, இரண்டு ஆரம்பத்திலும் இறுதியிலும் சலவாத்துக்கு மத்தியிலே கேட்கப்படக்கூடிய துஆ அது மறுக்கப்படுவதில்லை, அல்லாஹ் இடத்தில் ஏற்றுக்கொள்ளப்படும். சலவாத்து இல்லாத துஆ இருக்கிறது, அது வானம் வரை உயர்ந்து வானத்தில் அப்படி தொங்கிக் கொண்டிருக்கும், அது மேலே ஏறாது என்று ஹஜ்ரத் சையதுனா உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லியிருக்கிறார்கள். எனவே நாம் இப்போ நாம் சொல்லித்தரப்போகக்கூடிய இந்த துஆவை வெள்ளிக்கிழமை ஜும்ஆ தொழுகைக்கு பிறகு ஃபர்லு தொழுதுட்டோ அல்லது நஃபீலு சுன்னத்து தொழுதுட்டோ பொதுவாக நாம் துஆ செய்யும் பொழுது இந்த துஆவையும் சேர்த்து கொள்ளுங்கள். அல்லாஹும்ம யா கனியு யா ஹமீத் யா முப்திஉ யா முஈத் யா ரஹீமு யா வதூத் அக்னினி பிஹலாலிக அன் ஹராமிக் வ பிஃபத்லிக அம்மன் சிவாக் என்ற இந்த துஆ. அல்லாஹும்ம யா அல்லாஹ், யா கனியு யா ஹமீது யா முப்திஉ யா முஈத் யா ரஹீமு யா வதூத். இது எல்லாமே அல்லாஹுடைய பெயர்கள், அல்லாஹினுடைய சிஃபத்துகள். யா கனி தேவையற்றவனே, யா ஹமீத் புகழுக்குரியவனே, யா முபதி ஆரம்பமானவனே, யா முஈத் மீட்டி கொடுப்பவனே, யா ரஹீம் இரக்கமுடையவனே, யா வதூத் அன்பாளனே. இது எல்லாம் அல்லாஹினுடைய பெயர். அக்னினி பி ஹலாலிக், உன்னுடைய ஹலாலான ரிஸ்கை கொண்டு எனக்கு போதுமாக்கிடு. அம் அன் ஹராமிக், உனது உன்னுடைய புறத்திலிருந்து எனக்கு கிடைக்கக்கூடிய ரிசுக் ஹராமாக வருவதை விட்டும் அதை ஹலாலாக எனக்கு போதுமாக்கிடு, ஹராமை விட்டு பாதுகாத்து. வபிஃபதுலிக அம்மன் சிவாக், உனது ஃபதுலை கொண்டு யா அல்லாஹ் பிறரிடம் உன்னை அல்லாமல் பிறரிடம் நான் தேகா தேவையாகுவதை விட்டும் எனக்கு அந்த பாதுகாப்பை மன நிறைவை கொடு. கணித்து குறித்தானவர்களே, பொதுவாக ஹலாலானவைகளை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஹராமான ரிசுக்கை ஒரு காலமும் உண்ணக்கூடாது. ஹராமான முறையில் ஒரு காலமும் சம்பாதிக்கக்கூடாது. வட்டி வாங்குவது, திருடுவது, பொய் பேசுவது, லஞ்சம் வாங்குவது, கண்ணியத்து குறித்தானவர்கள் இது எல்லாமே ஹராம் தான். ஹராமை கொண்டு வருமானம் பெருகுதல் தெரியும், ஆனால் அதிலே பரக்கத்து இருக்காது. அந்த வருமானத்தை கொண்டு உடலுக்கு ஆபத்து தான் ஏற்படும், குடும்பத்துக்கு ஆபத்து தான் வரும். ஆனால் ஹலாலான வருமானம், ஹலாலான உணவுகள், ஹலாலான உடைகள் குறைவாக இருப்பதை போல தெரியும், ஆனால் அதிலே பரக்கத்து இருக்கிறது, உடலுக்கு ஆரோக்கியம் இருக்கிறது. அதே போல யாரிடமும் தேவையாகக்கூடாது, அல்லாஹிடம் மட்டுமே தேவையாக வேண்டும் என்ற அர்த்தமுள்ள இந்த துஆவை ஒரு மனிதர் பேணுதலாக ஓதினார். அல்லாஹ் இரண்டு விதமான பாக்கியம் தருகிறான். ஒன்று, மன் தாவம அலா ஹாத் துஆ, இந்த துஆவை பேணுதலாக ஒவ்வொரு வாரமும் ஓதணும், அதே போல் தினமும் ஓதிக்கொள்ளலாம், தவறில்லை. ஓதி வந்தால் அக்னாஹுல்லாஹு சுப்ஹானஹு அன் ஹல்கிஹி, முதலாவது படைப்பினங்களிடம் தேவையாகுவதை விட்டும் அல்லாஹ் அவரை பாதுகாப்பான், மன நிறைவுடையவராக ஆக்கிவிடுவான். என்னைக்கு மனம் நிறைஞ்சிருக்கோ, அல்ஹம்துலில்லாஹ் எனக்கான வருமானம் எனக்கு போதுமானது என்ற சிந்தனை இருக்கும் பொழுது பிறரிடம் தேவையாக வேண்டும் என்ற எண்ணம் நமக்கு வராது. முதலாவது பலன், இந்த துவாவை ஓதினால் மக்களிடம் தே தேவையாகுவதை விட்டும் பாதுகாப்பு கிடைக்கும். ரெண்டாவது சொல்றாங்க, வரஸகஹு மின் ஹைசு லா யஹ்தசிப், அவர் அறியாத விதத்தில் அல்லாஹ் அவருக்கு இரணத்தை வழங்குவான். நம்ம நினச்சி கூட பார்க்க மாட்டோம், அல்லாஹ் நமக்கு ரிசுக் அளிப்பான். எனவே இந்த ரெண்டு பலனும் இந்த துஆவை ஓதுவதனால் நமக்கு கிடைக்கிறது.
இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொரு வாரமும் வெள்ளிக்கிழமை ஜும்ஆவுடைய தொழுகைக்கு பிறகு பேணுதலாக ஓதி வாருங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.